இன்றைய தலைப்புச் செய்திகள். சூடுபிடிக்கும் அரசியல் களம், பிரதமர் பதவியை கோரும் நாமல். ஜனாதிபதி தேர்தல் குறித்து நீதி அமைச்சர் விஜயதாசவின் விசேட அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் சரத் பொன்சேகா. தேர்தலில் இருந்து விலகியது ஏன்? மனம் திறந்தார் பைடன். விக்னேஸ்வரனுக்கு நன்றி தெரிவித்த சுமந்திரன். அடுத்த அரசாங்கத்தின் பிரதமர் பதவியை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்கு வழங்கப்பட வேண்டும் என அதன் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் கட்சிக்கு அப்பாற்பட்ட வேட்பாளருக்கு ஆதரவளித்தால் இவ்வாறான ஒரு முடிவு எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லமான விஜயராம மாவத்தையில் நேற்று சந்தித்து எதிர்வரும் அரசியல் நிலைமைகள் மற்றும் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தொடர்பில் கலந்துரையாடினார். கட்சியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa மற்றும் மொட்டு கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச உள்ளிட்ட கட்சியின் முக்கியஸ்தர்கள் குழு ஒன்று இந்த சந்திப்பில் இணைந்திருந்தது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி மற்றும் வேட்பு மனுக்களை கோரும் திகதி தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுப்பதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழு கூடவுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தலைமையில் இன்று தேர்தல்கள் ஆணைக்குழு கூட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது அடுத்த ஜனாதிபதி தேர்தல் திகதி தொடர்பில் ஆணைக்குழு உறுப்பினர்களுக்கு இடையில் இறுதி இணக்கப்பாடு எட்டப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தானும் போட்டியிட உள்ளதாக நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். விசேட ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மக்கள் கூட்டணியின் சார்பில் வேட்பாளராக களமிறங்குவதாகவும் சின்னத்தை பின்னர் அறிவிப்பதாகவும் விஜயதாச கூறியுள்ளார். இலங்கையினதும் இலங்கை மக்களினதும் வெற்றியை முன்னிறுத்தியே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்குவதாக மேலும் குறிப்பிட்டுள்ளார். உங்களது விதியை தீர்மானிக்கும் உரிமையை அரசியல்வாதிகளிடம் கையளித்து பார்த்து கொண்டிருப்பதால் எஞ்சியது துன்பம் மாத்திரமே. உலகம் மாற்றமடைவதை பார்ப்பதற்கு விரும்பினால் அந்த மாற்றத்தை உங்களால் மாத்திரமே ஏற்படுத்த முடியும் என தனது விசேட உரையில் அமைச்சர் கூறியுள்ளார். ஆளும் கட்சியின் முக்கிய அமைச்சர் ஒருவர் பதவி விலக தீர்மானித்துள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
முக்கியமான அமைச்சு பதவியை வகித்து வரும் ஒருவர் இன்று அல்லது இந்த வாரத்தில் பதவி விலகுவார் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த அமைச்சர் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் உத்தேசத்தில் இவ்வாறு தனது பதவி விலகல் செய்ய உள்ளார் என கூறப்படுகின்றது. தேர்தலுக்கான ஒழுங்கமைப்பு பணிகளை அவர் ஏற்கனவே ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்றில் விசேட உரையொன்றை ஆற்றியதன் பின்னர் அவர் தனது பதவி விலகல் செய்ய திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. எவ்வாறெனினும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் அவர் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளராக தாம் களமிறங்கப் போவதாக முன்னாள் இராணுவ தளபதியும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அறிவித்துள்ளார். குறித்த அறிவிப்பை தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் பதிவிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான இலங்கையின் ஜனாதிபதி வேட்பாளராக இது எனது முறையான மற்றும் உத்தியோகபூர்வ அறிவிப்பு என அதில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இலங்கையை முன்னேற்றுவதற்கு அவருடன் இணையுமாறு ஒவ்வொரு இலங்கையருக்கும் சரத் பொன்சேகா அழைப்பு விடுத்துள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு general field marshal Sarath Fonseka முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு எதிராக தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை தழுவியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் இருந்து விலகியது ஏன் என்பது குறித்து ஜனாதிபதி ஜோ பைடன் முதல் முறையாக விளக்கமளித்துள்ளார். போட்டியில் இருந்து விலகிய பின்னர் நாட்டு மக்களுக்கு முதல் முறையாக புதன்கிழமை உரையாற்றிய போது, இளம் தலைமுறையினருக்கு வாய்ப்பு கொடுப்பதற்கான நேரம் இது, அவர்களுக்கு வழிவிடுவதே சிறந்தது என்று நான் முடிவு செய்தேன். நமது தேசத்தை ஒன்றிணைக்க அதுவே சரியான வழியாகும் என்பதற்காக விலகியதாக தெரிவித்தார். அவர் தனதுரையில் மேலும் தெரிவிக்கையில், தற்போது நாட்டின் ஜனநாயகத்துக்கு மீண்டும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. ஜனநாயகத்தை காப்பதற்காகவே அதிபர் தேர்தலில் இருந்து விலகியுள்ளேன். பதவியை நான் மதித்தாலும் அதைவிட நாட்டை நேசிக்கின்றேன். அதிபராக அமெரிக்க மக்களுக்கு பணியாற்ற வாய்ப்பு கிடைத்தது மிகப்பெரிய கௌரவமாக கருதுகின்றேன். ஆனால் ஜனநாயகத்தை பாதுகாப்பது பதவியை விட முக்கியமானது. நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்க மக்கள் ஒன்றுபட வேண்டும். நாட்டையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்கும் பொறுப்பு மக்களிடம் உள்ளது. கமலா ஹாரிஸ் மிகவும் அனுபவம் கொண்டவர், திறமையானவர். துணை அதிபராக அவரது செயல்பாடுகள் பாராட்டத்தக்கது. தற்போது அமெரிக்காவை வழிநடத்த அவருக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. இந்த ஆண்டு நடைபெறும் அதிபர் தேர்தல் வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்தது. அடுத்த பல ஆண்டுகள் அமெரிக்கா மற்றும் உலகின் தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். நேர்மை, கண்ணியம், நீதி மற்றும் ஜனநாயகம் ஆகியவற்றை அமெரிக்க மக்கள் தேர்வு செய்வார்கள் என்று நம்புகின்றேன். மக்கள் சரியான முடிவு எடுக்க வேண்டும். மீதமுள்ள ஆறு மாத காலம் அதிபராக எனது பணியை தொடர்வேன் என தெரிவித்தார்.
நான் மூளையை உபயோகித்து செயற்படுகின்றேன் என்று விக்னேஸ்வரன் எம்பி கூறியமைக்கு முதலில் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். என்னுடைய அற்புதமான மாணவன் சுமந்திரனுக்கு பல்வேறு தகமைகள் இருந்தாலும் அவருக்கு தமிழ் தேசிய உணர்வு இல்லை. அவர் மூளையை மாத்திரம் பாவித்து செயற்படுகின்றார் என்று விக்னேஸ்வரன் எம்பி அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டிருந்த சுமந்திரன் எம்பியிடம் விக்னேஸ்வரன் எம்பியின் கருத்து தொடர்பில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், விக்னேஸ்வரன் சொல்லுகின்ற விடயங்களுக்கு நான் பதில் சொல்லப் போவதில்லை. ஆனால் என்னுடைய மூளையை உபயோகித்து நான் சிந்திக்கின்றேன் என்று அவர் கூறியமைக்கு என்னுடைய நன்றியை அவருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு ஆசிரியனாக தன்னுடைய மாணவர்கள் மூளையை தான் பாவித்து சிந்தித்து கூறுகின்றனர் என்று அவர் கண்டுபிடித்திருக்கின்ற கண்டுபிடிப்பு மிகவும் அற்புதமானது. ஆனால் அவர் எதனை பாவித்து சிந்திக்கின்றார் என்று எனக்கு தெரியவில்லை என்றும் சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.